Tube Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பல அதிசயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. காலநிலை, பசுமை, புவி வெப்பமாதல் என்று பேசும் விஞ்ஞானிகள் சீனாவே உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கு கரியமில வாயுவை வெளியேற்றி உலக காலநிலைக்கு மிக பெரும் சவாலாக இருக்கின்றது என்று கண்டனம் தெரிவிக்கின்ற விஞ்ஞானிகள் மேற்குலக நாடுகளினுடைய கதைகளை எல்லாம் மிக அமைதியாக கேட்டதன் பின்னதாக சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் எடுத்த முடிவும் இப்போது அவர் பசுமை சக்தி தொடர்பாக செய்திருக்கும் காரியங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொது சபையில் நாடுகள் மூக்கின் மேல் விரலை வைத்து பார்க்கும் அளவிற்கு பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நம்ப முடியாததாகவும் பசுமை சக்தியில் சீனா உலகை முந்தி செல்ல போகின்றது என்கின்ற திகைப்பையும் ஏற்படுத்துவதாக அமைந்திருந்தது. ஓசோன் படை மீதான பாதிப்பை ஏழிலிருந்து பத்து வீதம் அளவில் வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்கு உள்ளாக சீனா குறைவடைய செய்யும் என்று கூறியிருக்கின்றது. நாட்டின் சக்தி வள உற்பத்தியில் முப்பது வீதம் பசுமை சக்தியாகவே இருக்கும் என்றும் சீனா கூறியிருக்கின்றது. இதற்காக ஒன்று நீர் மின்சாரம், இரண்டாவது அணு மின்சாரம், மூன்றாவது காற்றாடி மின்சாரம், நான்காவது சூரிய ஒளி மின்சாரம் என்று மின்சார உற்பத்தியில் பசுமை சக்தியை பயன்படுத்தி புவி வெப்பமடைவதை கட்டுப்படுத்தும் சீனா. ஆனால் இது நாடுகள் ஐந்தாண்டு திட்டங்களை எழுதி மக்களுக்கு ஒரு ட்ரெய்லர் விளையாட்டை காட்டுவது போன்ற ஒரு விளையாட்டு தான். ஆனால் இன்னமும் நிதர்சனமாகவில்லை என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாரிஸில் உருவாக்கப்பட்ட கோப் பதினைந்து ஒப்பந்தத்தை தான் நிறைவேற்றுவேன் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரேசிலில் நடைபெற்ற நவம்பர் மாத மாநாட்டில் சீனா சத்தியம் எடுத்தது தெரிந்ததே. பிரேசிலில் உலக வெப்ப அதிகரிப்பை ஒன்று தசம் ஐந்தில் இருந்து இரண்டு தசம் சைபருக்குள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க சீனா இணக்கம் காட்டியதும் உண்மைதான். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியமும் அதன் அங்கத்துவ நாடுகளும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திலும் அந்த இலக்கை தொட முடியாத நிலையிலேயே இருக்கின்றன. சீனா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு எட்டி தொட இருக்கின்ற அளவு ஒன்று தசம் நான்கு பில்லியன் தொன் கரியமில வாயுனுடைய அளவை குறைத்தல் வேண்டும். இது சீனாவினுடைய குறைப்பில் வெறும் பத்து வீதம் மட்டுமே. இது பிரிட்டனினுடைய வருடாந்த கழிவை விட நான்கு மடங்கு அதிகம், டென்மார்க்குடன் ஒப்பிட்டால் முப்பத்தி ஏழு மடங்கு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் சீனா உலகினுடைய பசுமை சக்தி என்கின்ற மோட்டாரை தானே தனியாக உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அதையே சீனா அதிபரனுடைய இந்த ட்ரெய்லர் காட்டியது. இன்றைய உலகில் சீனா சூரிய ஒளி தகடுகளில் ஒவ்வொரு ஐந்து சூரிய ஒளி தகட்டிற்கும் நாளை உற்பத்தி செய்து உலக சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நான்கு மின்சார கார்களிலும் மூன்று மின்சார கார்கள் சீனா கார்களாகவே இருக்கின்றன. உலகை பசுமையாக்கும் சூரிய ஒளி தகடு உற்பத்தியில் சீனா அசுர வேகம் பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சூரிய ஒளி தகடு ஏற்றுமதியில் சீனா உலகின் முதலிடம் பெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஆறு வருடங்களில் பசுமை சக்தியாக சீனா உருவாக்குகின்ற மின்சாரம் சக்தி என்பன நிலக்கரி, எரிவாயு, பெட்ரோல் போன்றவற்றினுடைய அளவை முந்திவிடும் என்றும் சீன அதிபர் தெரிவிக்கின்றார். மெக்சிகோ, மலேசியா, பங்களாதேஷ் போன்ற நாடுகள் சீனாவிடம் இருந்து பசுமை சக்தியை வாங்கி புவியை வெப்பமாக்காத முன்னணி நாடுகளாக திகழ்கின்றன. அமெரிக்காவை விட இவைகள் சிறப்பாக இருக்கின்றன சீனாவினுடைய பசுமை சக்தியை பாவிப்பதனால். ஆனால் உலகம் இன்னமும் திருந்திவிடவில்லை. பசுமை சக்தியை விட உலகை வெப்பமாக்குவதில் ஐம்பது வீதம் இன்னமும் நிலக்கரியின் தாக்கம் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த நூற்றாண்டின் அரை பகுதிக்குள் உலகம் முழுவதையும் பழுதாக்கும் கரியமிலவாயு கழிவை முற்றாக கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம் என்று சீனா நம்புகின்றது. பசுமை சக்தியால் வருமானம் எடுக்கலாம் என்று மற்ற நாடுகள் திட்டமிட சீனா அவர்களுக்கு தெரியாமலே அவர்களை முந்தி சென்று விட்டது. அதேவேளை மின்சார கார்களினுடைய விற்பனை உலகளாவிய ரீதியில் பாரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. வோக்ஸ்வேகனுடைய மின்சார கார்கள் ஒன்பது வீதம் வீழ்ச்சி கண்டிருக்கின்றன விற்பனையில். வோக்ஸ்வேகன் ஐடி த்ரீ என்கின்ற கார் பதினொன்று தசம் மூன்று வீதம் விலை வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. பலர் பெட்ரோல் டீசல் கார்களுக்கு மாறுகின்றார்கள். சார்ஜ் செய்வதற்கு அதிக நேரம் எடுப்பதாகவும் கூறப்படுகின்றது. பசுமை சக்திக்கு இருக்கின்ற சோதனையாக இது இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காற்றாடி மூலம் மின்சாரம், பசுமை சக்தி எல்லாம் ஏமாற்று நாடகம் என்று காரி துப்பியது சென்ற வாரம் நடைபெற்ற சம்பவமாகும். அமெரிக்க அதிபர் அப்படி, சீனா அதிபர் இப்படி, ஆனால் உலகம் எப்படியோ சென்று கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.